வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதன் ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா அது இன்னைக்கு சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு ஒரு தடுமாற்றத்தோடையும் சஞ்சலத்தோடையும் தான் இருக்கும். பண வரவுல கொஞ்சம் தாமதம் ஏற்படத்தான் செய்யும். சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல தேவையில்லாத சண்டைகள் வரலாம். எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு கௌரவத்திற்காக அதிக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். வெளிநாடு போக திட்டம் போட்டவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி போகலாங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகவே இருக்கும். தொழிற்கல்வியில உயர்வடைவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. நண்பர்களால உதவிகள் இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வழியில தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களால நண்பர்களால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அதிக செலவு வைக்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. அடுத்தவங்களோட பாராட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தினருக்காகவும் நீங்க தாராளமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க. பொறுமையோட காரியம் செய்யறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சொந்த தொழில்ல அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். தொட்டது துலங்கக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். வீட்டுல உள்ளவங்களோட வருமானம் அதிகமாக இருக்குங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகங்கள் கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பெண்களுக்கு தோட்டங்கள், வயல்கள் மூலம் சிலருக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விவசாய பொருட்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்சபடி பூர்த்தியாகும். ஆசிரியரோட பாராட்டு கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வம்பு வழக்குகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு அது நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவே கொடுக்கும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. அலுவலகத்துல மேலதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பமான மனநிலை இன்னைக்கு இருக்குங்க. ஒரு விஷயத்துல தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத தடுமாற்றங்கள் உங்ககிட்ட இருக்கும். வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. தனகாரகனான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால தொழில்கள்ல இருந்த தொய்வு நிலை மாறுங்க. பணவரவு தாராளமா இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கும். பெண்களுக்கு வீட்டை பழுது பார்க்கறது அல்லது வீட்டுல வச்சு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணலாமாங்கிற நோக்கம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். தொழிற்கல்வியில உயர்வடைவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஏதோ கடமையை முடிக்கணுமேனு இன்னைக்கு வேலை செய்வீங்களே தவிர மனசுல முழு கவனத்தோடயோ ஈடுபாட்டோடோ எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. குழப்பமான மனநிலை இருக்கும். யாருடைய கருத்துக்கும் ஒத்து போக மாட்டீங்க.
பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல கலகலப்பான சூழல் இருக்குங்க. உங்களுடைய மனசுல ஒரு தைரியமான நிலை இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உற்சாகம் அதிகமாக இருக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் விலகும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடணுங்க. தேவையில்லாத புதிய நபர்களை நம்பாம இருக்கிறது நல்லது. நம்பி ஏமாறாதீங்க. கண்ணாடி பொருட்களை கையாளும் பொழுது கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல குருவோட வீட்டுல இருக்கிறது சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிலருக்கு அந்நிய மொழிகளை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள், முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. உங்களை எதிரியாக நினைச்சவங்க கூட உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல விதமா பழகுவாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சிறப்பானதாக இருக்கும். பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலை மாறும். பெண்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. குடும்பத்தாரோட ரொம்ப அக்கறையா இருப்பீங்க. அவங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுக்கு எதுவுமே இன்னைக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. உங்களுடைய அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நண்பர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். வராதுன்னு நீங்க கைவிட்ட பணம் கூட இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். பண விவகாரங்கள் செய்யறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளா இருக்குதுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் நீங்களே வீண் பழிகளை சுமக்கக்கூடிய நிலை வரலாம். கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. யோசிக்காம செய்யற சில காரணங்களால வீண் விரயங்கள் வந்து சேரலாம். ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட பேச்சுக்களையும் ஏச்சுக்களையோ பெரிதுபடுத்தாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலையும் கவனத்தோட இருக்கணும். மாணவர்களுக்கு எதுலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். வாய் தகராறுகள்ல ஈடுபட வேண்டாம். மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நிறைய உதவிகள் கிடைக்கும். மனசுல இருந்த பாரம் குறையுங்க. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வம் செல்வாக்குக்கு எந்த குறையும் இருக்காது. எடுத்த காரியங்களும் சிறப்பா முடியும். பொறாமைக்காரர்கள் உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு தவிப்பும் கவலையும் இருக்குங்க. ஒரு இடத்துல நிலையாக வேலை செய்யக்கூடிய மனம் இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட முடியாம தனிமையை விரும்புவீங்க. இறை வழிபாடு உங்களுக்கு இன்னைக்கு இன்பத்தை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல ஏழாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. திருமணம் பற்றிய மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்குங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. பெண்களுக்கு இல்லற வாழ்க்கையில இனிமையை அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கணவரால பாராட்டும் பரிசும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு சாதனை புரியக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய மந்த நிலையெல்லாம் மாறி சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் சோர்வா இருக்குங்க. மனசுல ஒரு உற்சாகமற்ற நிலை இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். எந்த ஒரு வேலையிலையும் முழு ஈடுபாட்டோட செய்ய முடியாது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உதவி மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. புதிய முயற்சிகளுக்கு இந்த நாள் உங்களுக்கு ஏற்ற நாளா இருக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். உங்களோட எதிரிகள் கூட இன்னைக்கு தோற்கும் நிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்த உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவத்தை விட்டு கொடுக்காதீங்க. முக்கியமான ஆவணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. குழப்பமான மனநிலை இருக்கும். எச்சரிக்கையா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல குருவோட வீட்டுல இருக்கிறதும் குரு பகவான் தனஸ்தானமான இரண்டாவது இடத்தை பார்க்கிறதும் சிறப்பு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு உருவாகும். அந்த எண்ணங்களை ஈடேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. போக விரும்பிய இடங்களுக்கு போக முடியாம போனாலும் காரியங்கள் சிறப்பா முடிஞ்சிருங்க. தடைகளும் தாமதங்களும் விலகும். தாழ்வு மனப்பான்மை நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கடன்களால ஏற்பட்ட தொல்லைகளால மனசு சங்கடப்படக்கூடுங்க. சிலர் பழைய கடனை அடைச்சு நிம்மதி அடைவீங்க. மாணவர்களுக்கு வேண்டாத கவலைகள் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கவலைகளுக்கு இடம் கொடுக்காம முயற்சிகள்ல கவனம் செலுத்துறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்குங்க. வீட்டு விஷயங்களை மூன்றாவது நபர்கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. பண பிரச்சனைகள் தீரும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் சுமூகமான நிலை இருக்குங்க. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பண விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய சிறப்பான நிலை இருக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல்ல உபாதைகள் இருக்கும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், மெரூன். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால லாபத்தை அடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளோட வளர்ச்சி உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களுடைய முன்னேற்றத்தால உங்களுக்கு நல்ல ஒரு பொருள் வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க நன்மையும் அனுகூலங்களும் இருக்குங்க. சொந்த தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பெரியோரோட அன்பு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். திருமண வயதினருக்கு அழகான வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அரசாங்க உதவிகளும் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. சிலருக்கு மருந்து பொருட்களால அலர்ஜி போன்ற தொந்தரவுகள் வரலாம். உணவு விஷயங்கள்லையும் கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்களுக்கு இன்னைக்கு ஏற்ற நாளா இருக்குதுங்க. புதிய இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. வீட்டுல செல்வ செழிப்பு இருக்கும். பணம் பல வழிகள்ல வரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
கேட்டை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றி மன நிறைவடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தான தர்மங்கள் செய்வீங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ஏழாம் இடத்து அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. தாயாரோட உதவியும் அன்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். தாயாரோட உடல்நிலையில சிறப்பான ஆரோக்கியமும் முன்னேற்றமும் இருக்குங்க. பல நல்ல காரியங்களை செய்வீங்க. வீட்டுக்கு விருந்தினர் வகர் வருகை இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உடலும் மனமும் உற்சாகமான நிலையில இருக்கும். மாணவர்களுக்கு கலையில ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆசிரியரோட நன்மதிப்பை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசி இன்னைக்கு உங்களுடைய நல்ல எண்ணத்தை அடுத்தவங்களுக்கு புரிய வைப்பீங்க. பொது வாழ்க்கையில அதிக நாட்டம் இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க கௌரவம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பெரிய மனிதர்களால நல்ல காரியங்கள் நடக்கும். இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட போக்கு உங்களுக்கு அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்கும். எதையுமே மனசுல வச்சுக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல பாக்யாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பாக்யாதிபதியான புதன் ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறதுனால மாமன் மைத்துனர் வழி உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அன்பா அக்கறையா நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். தியாக மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. சகோதர வழியில நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய தைரியமான செயல்களால பெரியவர்களால பாராட்டப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வழிய போய் உதவி செய்வீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உடல்நிலையிலையும் அக்கறையா இருக்கிறது அவசியங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
திருவோண நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். எதிரிகள் கூட இருந்த இடம் தெரியாம போயிருவாங்க. வழக்குகள் நடப்பவர்களுக்கு சாதகமான முன்னேற்றம் இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமா இருக்குங்க. சில காரியங்கள் முடியாம இழுத்தடிக்கிறது கவலையை கொடுக்கலாம். வீட்டு பிரச்சனைகளை வெளியில சொல்லாம தவிர்க்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் ராசியை சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுனால உங்களுடைய கவலைகள் நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வழக்கறிஞர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பேச்சு திறமையால வேலை செய்யற இடத்துல நல்ல பாராட்டு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். மனசு நிம்மதியா இருக்கும். விடாமுயற்சிகளால வெற்றி அடைவீங்க. மாணவர்களுக்கு தோல்விகளை கூட இன்னைக்கு வெற்றிகளா மாற்றி உங்களுடைய திறமையை காமிச்சு பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு பிடிப்பில்லாத ஒரு நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட செய்யறதுக்கு மனசு இருக்காது. குடும்பத்துல யாருடைய கருத்துக்கும் ஒத்து போக மாட்டீங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு செல்றது நல்லது. குழப்ப நிலையில இருந்து விடுபடுறதுக்கு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பார்வதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஏமாற்று பேர்வழிகளை புரிஞ்சுக்கிருவீங்க. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல வேகத்தை குறைக்கிறது நல்லது. சிலருக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். பேச்சு வார்த்தைகள்ல கவனத்தோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில நான்காம் இடத்து அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம நல்லபடியா முடியுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். அலுவலகத்திலையும் உங்களுடைய திறமைக்கு இன்னைக்கு வெளிப்படையான பாராட்டுக்கள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. திடீர் பிரயாணங்கள் வரலாம். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில சுமூகமான நிலை இருக்குங்க. பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். குற்றம் குறைகள் இல்லாத நல்ல நாளா இருக்கு. பெற்றோர்கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு கிடைக்குங்க. கல்வியிலையும் சரி மற்ற செயல்கள்லையும் சரி உங்களோட திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. முழங்கால்ல வலி ஏற்படுறது அல்லது நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் சிலருக்கு வரக்கூடும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல நல்ல ஒரு யோசனைகளை கையாண்டு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பண வரவு சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் உண்டாகும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.